வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன சமையல்னா, உங்கள் அமுதமுகில் சமையலில் என்ன சமையல்னா, ஆட்டுத்தலை கறி எடுத்துகிட்டு வர சொன்னேன் அமுதனப்பாவே. ஆனால் அவர் கறி இல்லைன்ட்டு ஒரு தலை, சின்ன தலை தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு, கொஞ்சம் தான் இருக்குது. சின்னமாக கொத்தி வாங்கிட்டு வந்திருந்தார். அப்புறம் பார்த்தா அந்த சமயம் பார்த்து பாப்பா ஃபோன் அடித்தா, அக்கா பொண்ணு, இந்த மாதிரி என்ன சித்தி சமையல்ங்கையில் அப்பா வந்து இந்த மாதிரி தலை வாங்கிட்டு வந்துடுறான்னு. குக்கரில் தான் நான் வைக்கிறதா அந்த அலசியிருக்கேன் பாருங்கள். பாப்பா வந்து குப்பை குக்கரில் ஒரு விசில் தான் வைக்கணும், டக்குன்னு குழஞ்சிரும் அது அப்படின்னா. இதுவும் பிஞ்சாக இருக்கும் போல் இருக்குது, சின்ன குட்டியாக இருந்துச்சு, சின்ன தலையாக தான் இருந்தது. அதனால் மண் சட்டிலே வைப்போம்ட்டு இப்போ அலசி ரெடி பண்ணி மண் சட்டிக்கு ரெடி பண்ணிட்டேன். இதுக்கு ஒரு பத்து சின்ன வெங்காயம், மூணு தக்காளி அரிஞ்சிருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அடித்து வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டுமா மண் சட்டி வச்சாச்சு. எல்லாத்தையும் கொட்டி இப்போ கிண்டுவோம். மட்டன் குழம்பு போட்டிருக்கோம், ஆனால் ஆட்டு தலை குழம்பு போடலை. இப்படி தாங்க வைக்கணும், செமையாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி மா கொல கொலன்னு வைக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக வச்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெயெல்லாம் விடாமல் இதுலேயே இந்த தண்ணியிலே கொஞ்சம் நேரம் கிண்டிட்டு தண்ணியை ஊற்றி நல்லா வேக வைப்போம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ உப்பு கொஞ்சம் போட்டு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டு வேகட்டும். இப்போ தலை குழம்பு நல்லா சுண்டி வத்திருச்சு, வெந்திருக்கு. இப்போ சீரகத்தூள், சோம்புத்தூள் ஒரு ஸ்பூனும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனும் சேர்த்து, அப்புறம் மல்லித்தூள் சின்ன ஸ்பூன் தான் அது, அதனால் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு இது நல்லா வேகட்டும், இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ தேங்காய் ஒரு முடி அடித்து ஊற்றிடுவோம். நம்ம கொஞ்சம் தண்ணியாக வைக்கணும்னு சொன்னோமா, தண்ணி குழம்பு மாதிரி, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். சைடில் தாளிப்புக்காண்டி சின்ன கடாய் வச்சு அதில் சோம்பு போட்டு தாளிப்போம். அப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சமாக சின்ன வெங்காயம். நான் எதுவுமே பட்டை கிராம்பு எதுவுமே போடலைங்க. அதை வந்து அப்பாவுக்கு பிடிக்க மாட்டேங்குது. உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா போட்டுக்குங்க. இது சாதாரணமாக வைக்கிற கிராமத்து தலைக்குழம்பு. அப்படியே வாசத்துக்காண்டி கொஞ்சம் மல்லித்தழை.
இங்கே குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சட்டியில் இருக்கிறத எடுத்து இப்படியே ஊற்றி அவ்வளோதான், இறக்கி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். தலை குழம்பு சூப்பரான தலை குழம்பு ரெடி. செம்மையாக இருக்கும் பாருங்க. இப்போ நம்ம தாளித்ததை இதில் விடணும். அவ்வளோதாங்க, தலை குழம்பு ரெடி. இறக்கி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நம்ம ஆட்டு தலை குழம்பு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நான் செஞ்ச மெத்தட்லேயே நீங்களும் ஆட்டுத்தலை குழம்பு செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.